ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணலாம். சண்டே அன்னைக்கு மதியங்க சரியான வெயில். அதில் அப்பாவும் பையனும் சேர்ந்து வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. சரியான வெயில். அப்படியே கிளம்பி போனேன். டயர்டாக இருந்தது ஆல்ரெடி. ஆட்டோ வந்து வெளியில் வந்தது. அந்த ஆட்டோ வந்து கேட்டு பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா கேப் புக் பண்ணிகிட்டே இருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா புக் ஆகவே மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் பைக்லேயே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. என்னோட சின்ன பையன் கேமரா எடுத்தாலே இப்போல்லாம் க்யூட் க்யூட் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறான். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை ரசிக்க வேண்டிய டைமு. ரொம்ப க்யூட்டாக வந்து பண்ணிகிட்ருக்கான். அதுக்கப்புறம் பைக்கில் வந்து கிளம்பிட்டோம். ஹெல்மெட்டெல்லாம் மாட்டிட்டு. செம்ம வெயில். இவங்களெல்லாம் எதுக்கு வெளில கூட்டு வரோம்னே தெரியாது, தூங்கிடுவானுங்க. பைக்கில் ஏறி உட்காந்தோடனே தூங்கிட்டான். அவனை ஷோல்டரில் போட்டுகிட்டே அப்புறம் நாங்கள் வந்து போயாச்சு. எவ்வளோ பெரிய கொடி பாருங்கள். டெல்லியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி கொடி வச்சுருப்பாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்திருக்கிறது இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் தொட்டி வந்து வச்சுருக்கோம்ல, அதில் மீன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போடணுமா அப்பாவுக்கும் மயனுக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்க மீனே அவ்வளோ இருக்குங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போடணுமா. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ வந்து மீன்னா ரொம்ப பிடிக்கும் அந்த வளர்க்குறது. உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களும் கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். போனால் எவ்வளோ பெரிய கடையாக இருக்குது பாருங்கள். மீனுக்குன்னே இந்த அளவுக்கு ரொம்ப பெருசு. இது வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் கிட்னோ கிட்டோர்னின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் வந்து இருக்குது. டெல்லியில் கிட்டோர்னி நான் சொல்லும்போது கொஞ்சம் இதுவாயிடுச்சுல்ல, அதனால தான் திருப்பி வந்து சொன்னேன். அந்த ஏரியாவில் தான் இது வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு வந்து வந்து போகிறாங்க. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பி வந்து வாங்குறாங்க. இந்த மீன் தொட்டி வாங்கி வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த மீனை ஊர்னிப்பாக அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய ஸ்ட்ரெஸ்லாம் ரிலீஃப் ஆகும். ஸோ நீங்களும் அதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்க காலத்தில் நிறைய பேர் நம்மலாம் ஸ்ட்ரெஸ்ஸோடயே தான் வாழ்ந்துட்டுருக்கோம் ஏதோ ஒரு இதில் வந்து. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வீட்டில் சேஞ்ச் பண்ணும்போது நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து மீண்டு வர முடியும். அப்புறம் நாங்கள் சில மீன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணோமா, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்னோட சின்ன பையன் ரியாக்ட் பண்ணுறதை பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்கான்ல. அதுக்கப்புறம் இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக நிறைய மீன் தொட்டிகள் கூட வச்சுருந்தாங்க. அதுக்கு உள்ளே செட் பண்ணுற பிளான்ட்ஸு, அதுக்கப்புறம் பூனை, அப்புறம் நாய், இதுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே கூட இருந்தது. அப்புறம் எங்களுக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பர்கர் ஷாப்க்கு வந்து போயிட்டோம். இவனை சமாளிக்கிறதுக்காக கேம் விளாடுற மாதிரி இப்படி இப்படி விளையாட வச்சுட்டு இருந்தோம். இல்லாட்டினா ஓடிட்டே இருக்கிறான். பக்கத்தில் இருக்க சாப்பிட்றவங்களெல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவன் வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிடும்ல அவங்களுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தோம். நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் எனக்கு வந்து மேங்கோ ஷேக்கு, பிள்ளைங்களுக்கு வந்து சாக்லேட் மில்க் ஷேக் அது வந்து வாங்கியிருந்தோம். சூப்பராக வந்து சாப்பிட்டோம். கொஞ்சமாக தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு நல்லா இருந்தது. ஏன்னா ஓவர் ஃபில்லாக சாப்பிட்டோன்னா வச்சுக்கோங்க ஒரு மாதிரியாக இருக்கும் இந்த வெயிலுக்கு அதுக்கும். அப்புறம் இந்த மேங்கோ ஷேக் பயங்கரமாக இருந்தது. பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய மசாலாலாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த சிப்ஸ் வந்து சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேன்ட்டை காட்டி காட்டி ஆற வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான் என்னோட பையன். இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு எவ்வளோ க்ரியேட்டிவ் பாருங்க. என்னோட சின்ன சின்ன பையனுக்கு பாருங்க, அந்த ஷர்ட் ரொம்ப அழகா இருக்குல்ல, அவர் கண்ணை கண்ணை அசைச்சு இப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். செம்ம டயர்டாயிருச்சு வெயிலுக்கு அதுக்கும். இந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய பையன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். வழியில வர்ற வழியில அம்மாச்சி வந்து செடிக்கு மாடி தோட்டத்தில் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே நிறைய வந்து விவசாயம் பண்ணுவோம்னு காட்டியிருக்கேன்ல, அங்கே வந்து சில விதைகள் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதெல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த மீனை தொட்டியில் போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து எப்போவுமே உடனே தொட்டியில் போட்டுறக்கூடாது. அந்த கவரை அந்த தண்ணிக்குள்ளே வச்சிருக்கணும் கொஞ்ச நேரம். அப்போ தான் அந்த அந்த தண்ணியும் நம்மளோட மீன் தொட்டியோட டெம் டெம்பரேச்சருக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா அப்படி கையில் எடுத்து எடுத்து மெதுவாக வந்து விடணும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படி விடணும். அப்படியே அந்த தண்ணியோட கொட்டிடக்கூடாது. அப்படியே விட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அது போயிடும். தண்ணியோட அப்படியே டப்புன்னு கொட்டிட்டோம்னா அது வந்து பயந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சூப்பராக வந்து செட் பண்ணியாச்சு. இன்னைக்கு டே இந்த மாதிரி தான் வந்து போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.